தங்கள் மண்ணில் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவளிக்கிறோம் என pakistan பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்திருக்கிறார்.
இப்படி பாகிஸ்தானே ஒத்துக்கிட்டான், நாங்க தீவிரவாத நாடு தான், நாங்க தீவிரவாதிகளுக்கு ட்ரைனிங் கொடுக்கிறோம் அப்படின்னு பாகிஸ்தானே ஒத்துக்கிட்டான். ஆனா இங்க தமிழகத்துல இருக்கிற pakistan ஆதரவாளர்கள் இருக்கானுங்களே, அவனுங்களாம் ஒத்துக்கவே மாட்டாங்க, ஒத்துக்கவே மாட்டாங்க. இன்னைக்கு கூட திருமாவளவனை நோக்கி ஒரு செய்தியாளர் ஒரு கேள்வியை கேட்டாப்ல. உண்மையிலேயே அந்த கேள்வியை வேற யார்கிட்டயாவது கேட்டிருந்தா அவங்க நாலு மூளை கயிறுல தொங்கியிருப்பாங்க தொங்கியிருப்பாங்க. அப்படிப்பட்ட கேள்வி என்ன கேள்வி அப்படிங்கிறத பாருங்க.
அமித்ஷா பதவி விலகணும்னு சொல்லி சொல்றீங்க. அது கள்ளச்சாராய சாவுல நாற்பது பேர் இறந்து போயிட்டாங்க. அப்பதான் நீங்க பதவி விலகணும், முதல்வர் பதவி விலகணும்னு சொல்லலைன்னு ஒரு குற்றச்சாட்டு உங்க மேல வருது.
அது ரொம்ப அற்பமான ஒரு அவதூறு. அது இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாம அந்த சம்பவத்துக்கும் கள்ளக்குறிச்சி நடந்த சம்பவத்துக்கும் என்ன
இல்ல, மதம் பார்த்து தான் இந்த
அது ரொம்ப அற்பமான அவதூறு, இதுக்கும் கள்ளக்குறிச்சிக்கும் என்ன சம்பந்தம் என்ன சம்பந்தம் அப்படின்னு திருமாவளவன் பயங்கரமான நாடகத்தை போட்டிருக்காப்ல. செய்தியாளர் சரியான நெத்தியடி கேள்வியை கேட்டுவிட்டாப்ல. ஐயா, நீங்க உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை பதவி விலகணும் அப்படின்னு சொல்றீங்களே, ஆனா இங்க கள்ளக்குறிச்சியில எத்தனை பேர் அப்படியே செத்து செத்து மடிஞ்சாங்களே, அப்ப ஸ்டாலின் அவர்களை நீங்க ஏன் பதவி விலகணும்னு சொல்லலன்னு கேட்ட உடனே அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு திக்காபுக்கான் முழிக்கிற காட்சிகள் இன்னைக்கு மக்கள் காரி துப்பிட்டு வர காட்சிகளா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இதே திருமாவளவன்ட்ட இன்னொரு கொஸ்டினை கேட்கறாங்க. அந்த கொஸ்டினும் சாணியில முக்கிய அடிச்ச மாதிரி இருந்துச்சு அந்த கொஸ்டின் பாருங்க.
மதம் பார்த்து தான் இந்த கொலைகள் நடந்ததுன்னு சொல்லி ஓவைசியே சொல்லியிருக்காரு.
எது ஓவைசி
ஓவைசி வந்து சொல்லியிருக்காரு, மதம் பார்த்து தான் இந்த கொலைகள் தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டதுன்னு சொல்லி ஓவைசி சொல்றாரு. ஆனா இங்க இருக்கிற எம்பிக்களோ தமிழக எம்பிக்களோ பிஜேபி மேல இருக்கிற காழ்ப்புணர்ச்சியில இதை மாதிரி மாத்தி சொல்றாங்க. அதுக்கு
பிஜேபி மேல நமக்கு என்ன காழ்ப்புணர்ச்சி? அவங்க ஒரு பெரிய அரசியல் கட்சி, தேசிய கட்சி, நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி. அவங்கள நாம காழ்ப்புணர்ச்சி கொண்டு என்ன செய்ய முடியும்?
இல்ல, ஓவைசி இஸ்லாமியர்களுக்காக இருக்கிறவர், அவரே அதை ஒத்துக்கிறார்.
அது ரைட், அது அவருடைய பார்வை, அது அவருடைய பார்வை. அங்க அந்த மாதிரி வந்து ஒரு சம்பவம் மதத்தை பார்த்து சுட்டதாலாம் தெரியல. இந்திய ஒன்றிய அரசுக்கு எதிரான ஒரு தாக்குதல் நடத்தி கவனத்தை ஈர்த்திருக்கிறாங்க. இப்படி நீங்க பொதுமக்களை அனுப்புனீங்கன்னா நாங்க இது மாதிரி தான் தொடர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுறாங்க. இங்க சுற்றுலா பயணிகள் வரக்கூடாது, இந்திய ஒன்றிய அரசு நீங்க யாரும் நம்ப வேண்டாம், இதுதான் மெசேஜ். பயங்கர.
அடேங்க அப்பா, எப்படிப்பட்ட உருட்டு பாத்தீங்களா? அதாவது இஸ்லாமியர்களோட தலைவராக இருக்கிற ஓவைசி என்ன சொல்றாரு, இந்த தாக்குதல் இந்துக்கள் மீது திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல், நீ ஹிந்துவா ஹிந்துவா அப்படின்னு கேட்டு கொன்னாங்க அப்படின்னு இஸ்லாமியர்களுக்கான தலைவராக இருக்கிற ஓவைசியே சொல்றாரு. நல்லா நினைச்சு பாருங்க, அவருக்கு முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களோட ஓட்டு முக்கியம். அப்படி இருந்தும் ஓவைசி என்ன சொல்றாரு, இந்த தாக்குதல் இந்துக்கள் மீதான தாக்குதல் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த திருமாவளவன் திருமாவளவனுக்கெல்லாம் என்ன கொடுக்குறாங்கன்னு தெரியலங்க. எப்படி பேசுறாப்புல பாத்தீங்களா?
இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைங்க. இந்த தாக்குதல் ஒன்றிய அரசோட ஒன்றிய அரசு மீதான கோபத்தினால நடந்திருக்கும் அப்படின்னு என்ன மாதிரி உருட்டுறாங்க பாத்தீங்களா? உண்மையிலேயே இவங்கெல்லாம் இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது. அடுத்து திருமாவளவன் இன்னொரு கருத்தை சொல்லியிருக்காப்ல. அதுதான், எங்கேயாவது நம்ம வந்து கல்வெட்டுகள் இருந்தா அதுல பொறிச்சு வச்சு காரி துப்பிக்கிட்டே இருக்கணும், அந்த மாதிரி கருத்து. என்னன்னு பாத்தீங்கன்னா, pakistan மீது போர் தேவையில்லாதது அப்படின்னு சொல்லியிருக்காப்ல. உண்மையிலேயே இவரெல்லாம் வந்து இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது. பாகிஸ்தான்ல பிறந்திருக்க வேண்டிய ஆளு, இல்ல பாகிஸ்தானுக்கு போயிருக்க வேண்டிய ஆளு. இங்க இருந்துட்டு நம்முடைய உசுரை வாங்கிட்டு இருக்காங்க. மோடிஜி ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் இப்ப நீங்க நிறைய பேரை வந்து தமிழ்நாட்டில இருந்து கூட பாகிஸ்தானியர்களை வெளியேறணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. கூடவே சேர்த்து இந்த கேஸெல்லாம் அனுப்பிவிட்டீங்கன்னா நம்முடைய தமிழகம் ரொம்ப சுத்தமா மாறும், எந்த பிரச்சனையுமே இருக்காது. இப்படி பாகிஸ்தானுக்கு ஆதரவாக, pakistan தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக பேசுறாங்கல்ல, அவங்கெல்லாம் கொஞ்ச நேரம் ஒரு பத்து செகண்ட் ஒதுக்கி இந்த வீடியோவை பார்க்கணும். இந்த கண்ணீரை பார்க்கவே முடியலைங்க. கடற்படை அதிகாரி, இவருடைய மகன் வந்து கடற்படை அதிகாரி, திருமணமாகி அவருக்கு பதினாறு நாட்கள் தான் ஆகுது. இந்த காஷ்மீர்ல பயங்கரவாதிகள் நீ ஹிந்துவா அப்படின்னு கேட்டுட்டு அவருடைய இளம் மனைவியோட பக்கத்திலேயே அவர் சுட்டு வீழ்த்திருக்காங்க. அந்த சகோதரியை நீங்க பார்த்துருப்பீங்க வீடியோலெல்லாம், அவங்க கதறாங்க, கண்ணீர் விட்டு கதற காட்சிகளை காண முடியுது. அவருடைய தந்தையின் கண்ணீரை பார்த்தீங்களா? இந்த கண்ணீரை பார்த்துமா இந்த தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்களே, இவங்களுக்கெல்லாம் இன்னுமா புத்தி வரல, இந்த கண்ணீரை பார்த்துமா அப்படி பேசுறாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய ஆதங்கம் எனக்குள்ள இருந்துட்டு இருக்கு. எவ்வளவு கேவலமானவங்களா இருப்பாங்க பாருங்களேன். இந்த கண்ணீருக்கு இந்த கண்ணீருக்கு இந்த pakistan ஆதரவு தீவிரவாதிகள் இருக்கானுங்கல்ல, அவனுங்க நிச்சயமாக பதில் சொல்லியே ஆகணும். இந்த கண்ணீருக்கு இந்த இறந்து போனாங்கல்ல, அவங்களெல்லாம் சாதாரண ஆட்கள் கிடையாது, அவங்கெல்லாம் வீரர்கள், வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு ஒவ்வொரு இந்தியனோட உணர்வையும் தட்டி எழுப்பியிருக்காங்க. அவங்களெல்லாம் என்னை பொறுத்த அளவுக்கு வீரர்கள் தான், வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க. அந்த வீர ஆத்மாக்களுக்கு பிரதமர் Narendramodi அவர்கள் இன்னைக்கு உண்மையான அஞ்சலிய உண்மையான அஞ்சலியை செலுத்திட்டு இருக்காரு. இன்னைக்கு கூட லஸ்கரை தொய்பா இருக்கானுங்களே, லஸ்கரை தொய்பா அவங்களோட முக்கியமான ஒரு தளபதியை பரலோகத்துக்கு அனுப்பியிருக்காங்க.
இதெல்லாம் கேட்கல தான் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டு இருக்கு. ஆனா இவனுங்கெல்லாம் எப்படி வாய் கூசாம இப்படி பேசுறாங்கன்னு தெரியல. அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டு நாட்கள்ல பாகிஸ்தானியர்கள் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும் அப்படின்னு இந்திய அரசாங்கம் உத்தரவு போட்டிருக்கு. அதுலயும் பாருங்க, நம்முடைய இந்தியர்களோட மனப்பான்மையை பாருங்க. ஏழு நாட்கள், அதாவது மருத்துவ தேவைக்காக வந்த பாகிஸ்தானியர்கள் ஏழு நாட்கள் அவங்களுக்கு டைம் கொடுப்போம் அப்படின்னு இந்திய அரசாங்கம் கருணை காட்டியிருக்காங்க. இவங்களை இவங்கள்ட்டெல்லாம் கருணையை காட்ட தேவையில்லை. இருந்தாலும் இந்தியர்களோட மனப்பான்மை, ஹிந்துக்களோட மனப்பான்மையை இந்த அரசாங்கம் இன்னைக்கு பிரதிபலிச்சிருக்கு. குறிப்பா தமிழகத்தில இருந்து கூட தமிழகத்தில இருந்து கூட இருநூறு பாகிஸ்தானியர்கள் இங்க இருக்காங்க அப்படிங்கிற தகவல்லாம் வெளிவந்துட்டு இருக்கு. இதுல மக்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம், என்னையா இது கம்மியா சொல்றீங்க, இருநூறு தானா, இன்னும் இருப்பானுங்களே, தமிழகத்துல தான் அதிகமான குரல் பாகிஸ்தானுக்கு ஆதரவான குரல்கள் வந்துட்டு இருக்கு அப்படின்னு மக்களே இன்னைக்கு கடுப்பாயி அதுக்கு கீழே கமெண்ட் எல்லாம் வந்திருக்கு பாருங்க. உண்மையிலேயே யதார்த்தத்தை பிரதிபலிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஒருத்தர் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, இந்த இருநூறு பேர் கூட pakistan ஆதரவாளர்கள் என்று நிறைய பேர் இங்க இருக்காங்க, தமிழ்நாட்டில் அவர்களையும் கழுத்தை பிடிச்சு பாகிஸ்தானுக்கு அனுப்புமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு ஒரு தமிழன் கோபத்தோட பதிவு பண்ணிருக்காரு. இன்னொருத்தர் என்ன பதிவு பண்ணிருக்காரு அப்படின்னா, அறிவாலயம் போங்க, மினி பாகிஸ்தானே அங்கதான் இருக்கு அப்படின்னு தன்னுடைய உணர்வுகளை பிரதிபலிச்சிருக்காரு. ஏன்னா இந்த தாக்குதலுக்கு ராணுவம் தான் காரணம் அப்படின்னு இந்த அறிவாலயத்தோட இந்த ஈவே ராமசாமியோட அடிவரடியா இருக்கிற சுந்தரவல்லி, அப்புறம் அவங்களை சப்போர்ட் பண்ற எல்லாருமே அதே துணியில பேசுறாங்க. அதை இன்னைக்கு இந்த சகோதரர் இந்த தமிழன் இன்னைக்கு பிரதிபலிச்சிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் பதவி விலகணும், பதவி விலகியே ஆகணும், இல்லைன்னா நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கின்ற அல்ற சில்லறைகள்லாம் குயாமியா குயாமியான்னு கத்திட்டு வராங்க. ஆனா இவனுங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் புரியுமான்னு தெரியல. காஷ்மீருக்கு ஒரு முதலமைச்சர் இருக்காரு, அவருடைய பேர் உமர் அப்துல்லா அப்படின்னு இவனுங்களுக்கெல்லாம் தெரியுமா, இல்ல தெரியாத மாதிரி நடிக்கிறாங்களா, இல்ல மறைக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணகர்த்தாவா இவனுங்க தான் இருந்திருக்காங்க. அதாவது குறிப்பிட்ட பகுதியை, இந்த தாக்குதல் நடந்த பகுதியை இப்ப திறக்க வேண்டாம், அமர்நாத் யாத்திரையின் போதும் திறக்கலாம், அப்பதான் ராணுவத்தால அங்க பாதுகாப்பு கொடுக்க முடியும், நிறைய ராணுவத்தை நிப்பாட்ட முடியும் அப்படின்னு ராணுவம் ஏற்கனவே அறிவுறுத்தி இருக்கு. ஆனா அந்த அறிவுறுத்தல் எல்லாம் காத்துல பறக்க விட்டுட்டு ராணுவத்துக்கிட்ட எந்தவித இன்ஃபர்மேஷனும் கொடுக்காம இவங்க அடாவடித்தனமா திறந்து வச்சு மக்களை இன்னைக்கு பலி கொடுத்திருக்காங்க. ராணுவத்துக்கு தகவல் கொடுக்காதவங்க தீவிரவாதிகளுக்கு கரெக்டா தகவல் கொடுத்திருக்காங்களா அப்படின்னு இன்னைக்கு மிகப்பெரிய சந்தேகம் எழுந்திருக்கு. ஏன்னா அந்த உமர் அப்துல்லா, ஃபரூக் அப்துல்லா, அந்த மெஹபூபா இவங்களுடைய பழைய வரலாறுகள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தீவிரவாதத்துக்கு சப்போர்ட் தான் பண்ணியிருக்காங்களே தவிர வேற ஒரு கருமாந்திரம் பண்ணல. அதனால இங்க இருக்கிற போராளிகள் இனிமே அமித்ஷா அவர்களை பதவி விலக சொல்றதுல எந்தவித அர்த்தமுமே இல்லை. இனிமே உமர் அப்துல்லா பதவி விலகணும், உமர் அப்துல்லா பதவி விலகணும் அப்படின்னு கத்துவீங்களான்னு அப்படின்னு பார்ப்போம். நிச்சயமா கத்த மாட்டாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பாகிஸ்தானோட கொட்டைய உலக நாடுகளை எல்லாமே சேர்ந்து நசுக்கு நசுக்கு நசுக்குறாங்க. நேத்து கூட pakistan பத்திரிகையாளரை எட்டப்போ எட்டப்போ அப்படின்னு அமெரிக்கா நிராகரிச்சிருக்கு. pakistan என்னைக்கு இந்தியாவை சீண்டணும், குறிப்பா இந்துக்களை சீண்டணும் அப்படின்னு நினைச்சாங்களோ அன்னையிலிருந்து அவங்களுக்கு அழிவு காலம் தொடங்கிருச்சு அப்படிங்கிறத இந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு உணர்த்தி இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா தமிழக அரசியல்ல சில சம்பவங்கள் நடந்திருக்கு. ரெண்டு நாளா நம்ம அந்த சம்பவங்களை பார்க்கல, பயங்கர காமெடிகள்லாம் நடந்திருக்கு. அதை பத்தி நம்ம பார்த்துடலாம். கன்னியாகுமரியோட காந்தி அவர்கள் சட்டப்பேரவையில ஒரு கொஸ்டின் கேட்கிறார். எங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறார், எங்களுக்கு குமரி மாவட்டத்தில் சட்டக்கல்லூரி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி இருக்கார்ல, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நிதி ஆதாரம் இல்லை, எங்களுக்கு ரொம்ப ஆசை தான், மாவட்டந்தோறும் சட்டக்கல்லூரி கொண்டு வரணும் அப்படின்னு எங்களுக்கு ஆசை தான், ஆனா என்ன பண்றது, நாங்கெல்லாம் பாவம் இங்க பாருங்க பாக்கெட்டே இல்லை, ரொம்ப ஏழையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிதி இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. அடுத்து அதே சட்டப்பேரவையில இன்னொரு அறிவிப்பு வருது. என்னன்னு பாத்தீங்கன்னா, முன்னாள் முதல்வர் மு கருணாநிதி பேரில் புதிய பல்கலைக்கழகம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. எப்படி இருக்கு பாருங்க. அதாவது மக்கள் படிக்கிறதுக்கு சட்டக்கல்லூரி வேணும் அப்படிங்கிறதுக்கு நிதி இல்லை, ஆனா கருணாநிதி பேர்ல பல்கலைக்கழகம் கட்டுறதுக்கு நிதி இருக்கா அப்படின்னு நான் கேட்கல, மக்கள் கேட்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கோவிச்செழியன் அமைச்சர் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உறங்கும் நேரத்தை தவிர கலைஞர் நினைவு இல்லாத தமிழனே இல்லை, ஒருவேளை அவருடைய நினைவு இல்லாத தமிழர்கள் தமிழர்களா என்ற எண்ணத்தை உருவாக்கும் அப்படின்னு கோவிச்செழியன் பேசியிருக்காரு. சரி, இவ்வளவு உணர்வுபூர்வமா பேசியிருக்காரு, மக்கள் என்ன ரியாக்ஷன் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாக்குறதுக்காக போனேன். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேர் வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அதுல ஆயிரத்தி முந்நூறு பேர் சிரிச்சு வச்சிருக்காங்க. யா சிரிச்சு வச்சிருக்காங்க. கஷ்டப்பட்டு கருணாநிதிக்கு எப்படியாவது பில்டப் கொடுக்கலாம்னு பார்த்தா மக்கள் சிரிச்சு வச்சிருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா ஒருத்தர் கமெண்ட் பண்ணிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, திருடனால் பாதிக்கப்பட்டவர்கள் அத்திருடனை மறப்பதற்கில்லை அப்படின்னு ரெண்டே லைன் திருக்குறள் மாதிரி இந்த கோவிச்செழியனை வந்து பயங்கரமா முக்கி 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 பில்டப் பண்ணார்ல, ரெண்டே லைன்ல சுக்கு நூறா நொறுக்கிட்டாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஆளுநருக்கு எதிரான வழக்கில் வெற்றி, நாலு வழக்கறிஞர்களுக்கு முதலமைச்சர் விருந்து அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. மக்கள் என்ன தெரியுமா கேட்கறாங்க, இந்த நாலு பேருக்கு நீங்க விருந்து வைக்கிறீங்களே, கூடவே சேர்த்து செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அமலாக்கத்துறை டாஸ்மார்க் வழக்கில் நடத்திய சோதனைக்கு எதிராக திமுக தொடர்ந்த வழக்கில் அமலாக்கத்துறை செய்தது சரி அப்படின்னு தீர்ப்பு வந்திருக்கு நீதிமன்றத்தில் ஒரே நாள்ல. இரண்டாவது சவுக்கடி என்னன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு திமுக அமைச்சர் துரைமுருகன் சட்டவிரோத சொத்து குவிப்பு வழக்கில் விடுவிக்கப்பட்ட தீர்ப்பை ரத்து செய்து மேலும் விசாரணை நடத்தணும் அப்படிங்கிற உத்தரவு வந்திருக்கு. மூன்றாவது சவுக்கடி என்ன தெரியுமா? ஆபாசமாகவும் அவதூறாகவும் பேசிய திமுக அமைச்சர் பொன்முடி மீது தாமாக வந்து வழக்கு தொடர்ந்திருக்கிறது நீதிமன்றம். நான்காவது சவுக்கடி என்னன்னு பாத்தீங்கன்னா, அமைச்சர் பன்னீர்செல்வம் இருக்காரு, அவர் வருமானத்துக்கு அதிகமாக மூன்று கோடி சொத்து சேர்த்த வழக்கில் மூன்றா முன்னூறா மூவாயிரமா அப்படின்னு தெரியல, தவறா போட்டிருக்காங்களா அப்படின்னு எனக்கே சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அவருடைய குடும்பத்தை ஏற்கனவே நீதிமன்றம் விடுவிச்சது அப்படிங்கிற அறிவிப்பு வந்திருக்கு. அதையும் இன்னைக்கு நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்படி நான்கு வழக்குல, அதுவும் திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய அமைச்சரவையில் இருக்க அமைச்சர்கள் மீது வழக்குகள் இன்னைக்கு இடியே இறங்கியிருக்கு. இதுக்கும் சேர்ந்து கொண்டாடினா நல்லா இருக்கும் அப்படின்னு மக்கள் இன்னைக்கு பங்கமா கலாய்ச்சிட்டு வராங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, இவர் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவராக சிறப்பாக செயல்பட்டு இருக்காரு. சட்டப்பேரவையில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் ஒரு கல் எடுத்தார், நாங்கள் எல்லாம் சட்டமன்றத்துக்குள் வந்தோம். பிறகு ஒரு சொல் எடுத்தார், நாங்க நாற்பது பேர் நாடாளுமன்றத்துக்குள் சென்றுள்ளனர். எங்க சென்றாங்க? கேண்டனுக்கு தான் போய் பார்த்துட்டு வந்துருக்கிட்டு இருக்காங்க. இப்படி இவர் சொல்ல மக்கள் கண்ணா பின்னான்னு கண்ணா பின்னான்னு காரி துப்பி சிரிச்சு வச்சிருக்காங்க. மக்களுக்கெல்லாம் கடும் கோபம் ஏற்பட்டிருக்கு, கடும் கோபம். அதுல கோபத்தை தாங்க முடியாம ஒரு தமிழன் கண்ணா பின்னான்னு திட்டி வச்சிருக்காரு. என்ன தெரியுமா திட்டி வச்சிருக்காரு? சட்டசபை தேர்தலில் மக்கள் செருப்பு எடுப்பாங்க, எல்லாரும் அப்ப ஜெயில இருப்பீங்கடா அப்படின்னு பயங்கர கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஒவ்வொரு இந்தியருக்கும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி வந்திருக்கு. பாகிஸ்தானோட ராணுவ தளபதி இருக்காங்கல்ல, அவங்களோட குடும்பத்தை இந்தியாவோட தாக்குதலுக்கு பயந்து எல்லாரும் என்ன பண்ணிருக்காங்க, ஃபாரினுக்கு அனுப்பி விட்டுருக்காங்களாம். அப்ப இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, பாகிஸ்தான்ல ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, இந்தியாவோட போரிட்டு அவங்கள்ட்ட ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிறது pakistan இப்பவே முடிவு பண்ணிட்டாங்க. தங்களுடைய தோல்வியை ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு இந்த செய்தி. இதெல்லாம் பார்க்கல உண்மையிலே மிகப்பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. பிரதமர் Narendramodi அவர்களும் மத்திய அரசும் என்ன முடிவெடுத்தாலும் நம்ம அவங்களுக்கு துணை நின்று மிகப்பெரிய அளவில் உத்வேகத்தை கொடுக்கணும். இந்த பாகிஸ்தானையும் தீவிரவாதத்தையும் அடியோட ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு இந்தியனோட எண்ணமா இருக்கணும். இந்த கருத்துக்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.